வணக்கம் இசை நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி நம்மகிட்ட aiwa record player வந்திருக்கு. aiwa record player வந்திருக்கு. மாடல் நம்பர் வந்து P X E eight sixty. இல்லை, எனக்கு நல்ல கண்டிஷன், ரன்னிங் கண்டிஷன் தான். யாருக்கும் வேணும்னா நீங்கள் என்னை அழைங்க, நிச்சயமாக அழைங்க. பார்த்துக்கோங்க, எல்லாமே பக்கா கண்டிஷன். இதோட ஒர்க்கிங் வீடியோ நான் சேர்த்து போடுறேன். யாருக்கும் வேணும்னா சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. யாருக்காவது தேவைன்னா சொல்லுங்கள், எல்லா ஊருக்கும் அனுப்பி வைக்கிறோம். ரெக்கார்ட் பிளேயரு ரொம்ப ரேர் தான், வரும், சில நேரம் கிடைக்காது. கிடைக்கும்போது நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. யாருக்காவது தேவைன்னா சொல்லுங்கள், உங்கள் ஊருக்கே வந்துடும், அனுப்பி வச்சு தரேன். வாங்கி உங்களுக்கு பிடிச்ச பழைய நினைவுகளை இதில் கேட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. யாருக்காவது தேவைன்னா சொல்லுங்கள், எல்லா ஊருக்கும் அனுப்பி வைக்கிறோம். ரெக்கார்ட் பிளேயரு ரொம்ப ரேர் தான், வரும், சில நேரம் கிடைக்காது. கிடைக்கும்போது நீங்கள்.